உண்மையான சூடா சூடாமல் இருக்கணும், ஆறும் சுடக்கூடாது.
நல்ல வெண்டம்மா என்னம்மா உப்பும்.
ம்
ம் நீட்டா வேறு எதுனாம்மா?
ஓ
ம் ரெண்டு ரெண்டாக தான் நான் வந்துட்டேனாம்மா. ஏன்னா நீட்டாண்ணா.
வந்து நாங்கள் வளமையாக சாப்பாட்டுக்கு போடுறோம்.
ம் வச்சுக்கிங்க சாப்பிட மாட்டீங்களா? ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இதுக்கு அம்மாட்ட என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து ரொட்டி செய்ய போகிறோம் நம்ம.
நாங்கள் ரொட்டி, மடித்த ரொட்டி.
அதுவும் மடித்த ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கோம். அதுக்கு முதல்ல வந்து இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம் நம்ம.
ஓ ம்
இதெல்லாம் இந்த அச்சு என்னம்மா, இந்த கல்லு கல்ல அறுக்கிற அச்சு மாதிரி இது வந்து இந்த மடிச்ச ரொட்டிக்கு தேவையான அச்சு.
கொழுக்கட்டை கிடக்கலாம், கொழுக்கட்டை கிடக்கலாம், எல்லாத்துக்கும் எடுக்கலாம்.
ம் கொழுக்கட்டைக்கெல்லாம் செய்து நாங்கள் அதை போல இன்றைக்கு நாங்கள் மடித்த ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறோம். அதை என்னென்ன நாங்கள் அம்மா சொல்லுவா, வாங்க ஓடி வைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டு கோதம்பம்மா எடுத்து படி அரைச்சி வச்சிருக்கிறோம்.
ம்
இது சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம், தேங்காய், சுடுதண்ணி, உப்பு, தேங்காய் எண்ணெய்.
ம் சரி, தேங்காய் பார்த்தீங்கன்னா மூணு இல்லை நம்ம.
ஆ அது மூடையில
சரி, இதுக்கான தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டா இனிமே என்ன செய்யணும் அம்மா சொல்லுவாங்க. சரி, பார்த்தீங்கன்னா அம்மா நாங்கள் மா குழைக்கணுமே நம்ம.
மாப்பிள்ளை இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு போடுவோம்,
அதுக்கு வந்து சுடுதண்ணிக்கு கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் போடுங்க.
தேவையான கணக்கு போடக்கூடாது.
டப்புன்னு கரையுமே நம்ம.
தூள் உப்பு தானே டக்குன்னு கரைஞ்சி.
ம் இதை போட்டு டப்புன்னு மாவுக்கு போட்டு குழைக்கணும்.
ம் நான் கையால் சுடுதண்ணி.
இது எப்படி அம்மா நல்லா இருக்குமா அம்மா? இது ரொட்டி மாதிரி தான் நாங்கள் குழைக்கணுமே, ரொட்டி கேட்ட மாதிரி நம்ம
ம் ம்
கையால் குழைக்க மாட்டீங்களோ?
குழப்ப சுடுவதில்லை, சுடுதண்ணி எல்லாம் விட்டாது.
ஓ,
அப்போ நான் கொஞ்சம் தண்ணியை வச்சு தண்டி போட்டு
இதை பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டி பதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்கணுமே நம்ம. நாங்களே சுடுதண்ணி வடிவா போட்டு வடிவா குழைக்கணும், பதத்துக்கு எடுக்கணும் ரொட்டின்ற பதத்துக்கு.
கணக்காக சுடு தண்ணி விட்டாலும் மாவு நல்லா வலிச்சு தண்டி போடும்.
ம் ஆ
அப்போ தான் நல்லா சொப்டாக இருக்கும். கொஞ்சம் மாறி கொஞ்சம் மென்மையான சூடாக சூடாமல் இருக்கணும், ஆறும் சுடக்கூடாது.
சரி சரி, நல்ல வெண்டம்மா என்னம்மா உப்பம்மா.
ம்
சரி, நான் வடிவா கொஞ்சம் நார்மலாக குழைச்ச ஒன்று பார்ப்போம் என்னம்மா.
குழச்சி போட்டு பார்ப்போம்.
ம் அதாம்மா குழைச்சிட்டீங்களா நம்ம?
ஓ நல்ல பதமாக வந்துட்டு பார்த்தீங்களா?
ம் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களோ?
ம்
நல்லா ரொட்டி கேட்ட மாதிரியே செய்து வச்சுக்கிறோம். எனவே நாங்கள் தட்டணுமே நம்ம அந்த இந்த இதில் கொஞ்சம்.
இதில் வச்சு நாங்கள் எண்ணெயை கொஞ்சம் பூசி போட்டு இப்போ சட்டி சூடாகிட்டு எண்ணெயை விடுவோம் என்ன.
ம் ஆ சரியா சரியா புகைக்குது என்ன சட்டி நம்ம.
ம்
ம் விடுங்க, இன்னும் கொஞ்சம் கீட்டாகிக்கணும் இருக்கட்டும். எங்களடா நாங்கள் தேங்காய் சர்க்கரையும் போட்டு குழைப்போம் நம்ம.
ஓ இன்னும் தேங்காய் பூ போடுவோம்.
ம் தனி ரெண்டு மாறிடாதான்
ம்
மடிச்ச ரொட்டி எல்லாம் விருப்பம் நம்ம சாப்பிட இருக்கானே.
ஓ இல்லை, நாங்கள் காலம்பு சாப்பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்றோம்.
ஓ ம்
நாங்கள் நல்லா இருக்கு.
சரி, குழைச்சணும் பார்ப்போம். இதான் வட்ட வட்டமாக உருண்டை ஆக்கணும் என்னம்மா.
உருண்டை ஆக்கணுமோ?
ம்
இது இந்த கணக்கில் உருண்டை ஆக்கணும் பார்த்தீங்களா?
ஓ என்ன செய்யணும்? இதில் கையில் வச்சு அப்படி சப்பளிக்க போறீங்களோ?
ஓ நான் கையில் அம்பிச்சு செய்ய போகிறோம்.
ஓ ஆ வச்சு போட்டு இதில் அச்சில் வைக்க வேண்டிய என்னம்மா?
இப்போ இந்த அச்சில் வைக்க வேண்டும்.
சர்க்கரையும் எடுத்து.
எங்கள் அச்சு தேவை நான் கையாலே நல்ல வடிவாக உண்டாக்கி வச்சிருக்கிறோம்.
ம் சரி, இதே நான் ரொட்டி பதத்துக்கு வந்துட்டு நம்ம இதில் வச்சுட்டு இந்தா சர்க்கரையை மட்டும்.
ம் நாங்கள் இந்த அச்சில் வச்சுட்டு
ஓகே ரைட். ஸ்டெப்பில் கிளிப் அமர்த்துற மேலே அமர்த்த வேண்டிய
ஊற்ற வேண்டிய
காணும் வேணாமா? ம் சரி. என்ன வடிவா மாவு ஒட்டுப்படையில் போல
பார்த்தீங்கன்னா நல்ல இதாக வந்துட்டு.
ஒட்டாது அது.
இது இல்லை ஒட்டாது.
சரி அப்படி வைங்க அதில். இதை மட்டும் செஞ்சு வேணாமா?
ம் ஆனால் இப்போ நாங்கள் மற்றதை பிடிப்போம்.
ம் ஓ ம் சரி, இதே மாதிரி இந்தா இந்தா இந்தாங்க இதில் வைங்க. ம் கொஞ்சம் கஷ்டம் தான் ஏன்னாம்மா அது.
ம் இது கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கிறோம்.
ம் பழக்கம் இல்லை நம்ம.
சரி, இது வீட்டில் செய்கிறதாங்களான்னு கொஞ்சம் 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 தண்ணி
அதை சொதப்பீங்க. இப்போ கொஞ்சம் நீட்டாக எடுக்கணும் இல்லை. ஆ
இதாக வந்துட்டு
ம்
பார்த்தீங்க. இது மேலால் வர இந்த மாவை நாங்கள் இப்படி எடுப்போம்.
எப்படி எடுக்க வேண்டியா? சரியா.
எடுத்துட்டு
சரி, இதே மாதிரி மற்றதெல்லாம் செய்து வர பார்ப்போம்.
பார்த்தீங்க இப்படி வரும்.
நம்ம நீட்டாக வந்துட்டேன்.
நல்லா நீட்டாக வந்துட்டு.
ம் நாலு ரொட்டி தான் செய்து தராங்க ஏன்னாம்மா?
ம் இப்போ நாங்கள் இப்படி போடுவோம்.
ம் சரி, இதை போடுவோம், பொரிப்போம். என்ன பொரிக்காத நீட்டாக வேறு எதுனாம்மா?
ஏன் புரியும்? ஓ
ம் ரெண்டு ரெண்டாக தான் நாங்கள் எடுத்து பொரிக்கணும் போல ஏன்னாம்மா?
ம் ஓ கணக்கு போடையில சரி
ம் சரி, நான் பிற நல்லா பிரட்டையை பார்ப்போம்.
பிரட்டைக்க பார்ப்போம்.
என்னம்மா என்னம்மா நல்லா பொரிஞ்சு ஒன்று வந்துட்டா பார்த்தீங்களோ?
ம் பிரட்டுக்கோமோ? ம் பார்த்தீங்களா?
நல்லா பொன்னிறத்தில் வந்துட்டா நீட்டாக இருக்குறாம்மா.
ம்
ம் கறிக்கிட்டோம்.
சரி,
ம்
கருகவில்லை, நல்லது தான் கிடக்கு.
சரி ஓகே. இதை நாங்கள் அப்படியே எடு எடுப்போம். நம்ம கொஞ்சம் தானே என்ன?
ம்
ம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுப்போம்.
ஓ
ம் சரி, எடுத்து போவோம் உங்களை. ம் சரி, பார்த்தீங்களோ? நல்ல வட்டிவாக இருக்குண்ணே. பார்க்க நல்ல வாசியாக தாங்கண்ணா பார்க்க.
ம்
சொல்லாங்களா போடுறீங்க?
ஒன்று புழைச்சாக தான் சொல்லுவீங்களே, சரி வராதுன்னு.
ம் ஆ நீட்டாக வந்துட்டேனாம்மா? நீட்டாண்ணா.
வந்து நாங்கள் வளமையாக சாப்பாட்டுக்கு சொல்கிறாங்க, மடித்த ரொட்டி, தப்பு ரொட்டி.
ம் சரி ஓகே. இது ரெண்டு ரெடி ஆயிட்டுது.
இது பொரிஞ்சொண்டு வரட்டும் பார்ப்போம்.
இது பொரிஞ்சு கொண்டு வந்தோடனே பார்ப்போம்.
ம் ஓ
இந்தா.
தாங்க சுடு.
ம் அது பிரச்சனை இல்லை.
பத்து கிலோ இல்லை, வேறு லெவலில் இருக்கா?
ம்
இந்த ஒரு நாளுக்கு பாய் ஊறுதா?
சரி.
சரி, பத்து கிலோ இதைத்தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வேணாமா?
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு ரொட்டி தான் எடுத்து வச்சுக்கோம். ரெண்டு தங்கச்சி எடுத்துக்கொண்டு விடாள் என்னம்மா, அதான் சுட்டோன்னே எடுத்து கொண்டு விடாள்.
ஆ சுட்டோன்னு எடுத்துக்கொண்டு
அப்போ நாங்கள் நாலு தான் எடுத்து வச்சுக்கிறோம். உண்மையிலேயே பார்க்க நல்லா தான் இருக்கிறோம்மா.
ரெண்டு பிரித்து காட்டுங்க.
ம் பிரிக்கல, அவ்வளோ சுடுது.
ரெண்டா வடிவம் தாங்க, நான் பிரித்து தரேன்.
எனக்கு மாதிரி தான் இருந்துச்சு.
பிரித்து தரேன்.
ஏன் இல்லை, கை சுடுது உங்களுக்கு. இங்கே இருக்கும் வேறு லெவலில் இருக்குது. இங்கே தேன் ஊற்றி பட்ட மாதிரி கிடக்கு இங்கே. ம்
சர்க்கரை
ம் நீங்கள் வச்சுக்கிறீங்க, சாப்பிட மாட்டீங்களா? ஆமாம்.
ஏன்
ம் அப்படியே அவங்க சாப்பிடும்.
நல்ல வடிவாக நீட்டாக அப்படி அவிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா?
ம்
ம்
கண்டிப்பாக தான் இருக்கிறேம்மா.
ம்
நாங்கள் இந்த அச்சிலே நாங்கள் மோதகம் செஞ்சாங்களே, மோதகம் மாதிரி அந்த அச்சு இதே மாதிரி இது என்னம்மா.
ஓ இதில் மோதம் மோதம் செய்யலாமோ, பட்டி செய்யலாம்.
ம் பற்றி செய்யலை, நாங்கள் பற்றி நாங்கள் செய்து காட்டுவோம் நாளைக்கு.
ம்
ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
நல்ல இது நல்ல டீயோட குடிக்கணும், நல்லா இருக்கும்.
ம் டீயோட குடிக்கணும் அந்த மாதிரி இருக்கும். கூடுதலாக அந்த சைவ கடைகளில், சைவ கடை கடைகளில் கூடுதல் இருக்கும்.
ம் அது மா ரொட்டியல் விற்கிறதில்ல இந்த பட்டி சுவல் அது இப்படி லஞ்சில் போட்டு வைக்கிறோன்னா டீயோட பிள்ளை.
ம் ம் சேத்தனிகளோட தான் இருக்கும். பாத்து தண்ணியோட இன்னும் நல்லா இருக்கும்மா தெரியுமா?
ம்
இப்படி சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது.
சாப்பிடுங்க.
சரி, நான் இதோட முடிப்போமா? முடியும் முடிப்போமா?
சரி, நீங்கள் கதைக்க வேணும்னா கதைங்க.
நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
இதை பற்றி நான் என்ன சொல்ல, வளமையாக நான் செய்கிற சாப்பாடு இப்படி சர்க்கரை, நாங்கள் இதுக்குள்ள சீனி தேங்காயம் போட்டுட்டு செய்கிறது.
ம் ம் ம்
சும்மா அந்த இடத்துக்கு டக்குன்னு காலமை சாப்பாடு செய்யணும்னு சொன்னால் டக்குன்னு மாவை எடுத்து மாவை மாவை எடுத்து மளமளாண்டு சுதங்கியை கொதிக்க வச்சுட்டு செய்துட்டு டப்புன்னு போயிட்டேன்.
அங்கே பார்த்துக்காதீங்க, டப்புன்னு போய் இல்லை. ம் நான் பள்ளிக்கூடம் போய்க்காம இதான் கூடுதலாக செய்து தரோம்.
சிலர் த ம் இதை தேங்காய் காணாட்டிலும் மளமாண்டு கல்லில் இந்த சட்டிக்கை கொஞ்சமாக விட்டுட்டு ஒவ்வொன்று ஒன்றானாலும் போட்டு எடுக்கலாம்.
இது ஒரு ரொட்டி எல்லாம் ஒன்று ம் கறினா சரி எங்களுக்கு ஒரு இஞ்சி கறி தான் அது.
கறினா சாப் கறினா சாப்பிடல அது.
ம் நல்லா தான் இருக்கும். சரிம்மா, நான் வீடியோ முடிப்பேன் வேணாமா? சரி, உங்களுக்கு மீது பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
இதே மாரி நாங்கள் செய்த மாதிரி செய்து பாருங்க.
இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.